வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. சூரியனோட பத்து டிகிரிக்குள்ளே இணையக்கூடிய கிரகம் அஸ்தமனம் அடையும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஒரு டிகிரியிலேருந்து பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கும் பொழுது கண்டிப்பாக அது அஸ்தமனம் தான். ராகு கேதுக்கள் பத்து டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது அது கிரகண தோஷம். கேது சூரியனோட இணையிறது பெரிய அளவு கிரகண தோஷம் கிடையாது. ஆனால் ராகு சூரியனோட இணையிறது கிரகண தோஷம். ஸோ ராகு கேதுக்களை தவிர மீதி இருக்கக்கூடிய ஆறு பிளானட், சூரியனை விட்டுருங்க, மீதி இருக்கக்கூடிய ஆறு பிளானட் சூரியனோட பத்து டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது கன்ஜெக்ஷன் ஆகும் பொழுது அஸ்தமனம் அடையும். ஸோ இப்படி அடையக்கூடிய கிரகங்கள் தன்னோட சுய இயல்பை இழக்குமா? அஸ்தமனத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி உச்ச நீச்ச அஸ்தமனத்துக்கான விளக்கம் என்ன? ஆட்சி அஸ்தமனம் எப்படி வேலை செய்யும், உச்ச அஸ்தமனம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி அஸ்தமனம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை நான் சொல்கிறேன். அஸ்தமனம் அடையக்கூடிய கிரகம் தன்னோட காரகத்துவம் ஆதிபத்தியம் ரெண்டையுமே சூரியன் கிட்ட, அதாவது அஸ்தமனப்படுத்தக்கூடிய சூரியன் கிட்ட கொடுத்துரும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சூரியனோட மிகப்பெரிய ஒளியை பெற்று அந்த கிரகம் ஒளித்தன்மை பெறும் அப்படிங்கிறது இன்னொரு உண்மை. ஸோ இதில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சூரியனோட பத்து டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது கண்டிப்பாக அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவம் இயல்பாக இருக்காது, சுயமாக செயல்படாது. இதில் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற விஷயம் வரும் பொழுது சூரியனோட பவர் அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகமாகுது, ஒளித்தன்மை அதிகமாகுது. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். தற்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக சூரியன் வருவார். இப்படி வரக்கூடிய சூரியன் லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் நீச்சம், கூட சுக்கிரன் இணைஞ்சிருக்கார். ஸோ இந்த இடத்துல சூரியனை நம்ம கால்குலேட் பண்ணும் பொழுது எப்பொழுதுமே சந்திரனோட நிலையை வச்சு தான் கால்குலேட் பண்ணணுங்கிறத நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஸோ சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருக்காங்க, லக்ன கேந்திரத்தில் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூரியன் நீச்சமாகி சுக்கிரனை அஸ்தமனப்படுத்துகிறார். இப்படி படுத்தும் பொழுது சுக்கிரனோட இயல்பான குணம் காரகத்துவம் பெரிய அளவில் பாதிக்கப்படாது. ஒரு முப்பது சதவீதம் மேக்சிமம் பாதிக்கப்படும். ஆனால் முப்பது சதவீதத்துக்கு மேலே பாதிக்கப்படாது. பாதிக்கப்படும் மீன்ஸ் என்னென்னா சூரியனோட காரகத்துவங்கள் சுக்கிர திசையில் அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான அஸ்தமனத்தில் இருக்கக்கூடிய தன்மை. எனவே சூரியன் நீச்சம் பெற்று மற்ற கிரகங்களை அஸ்தமனப்படுத்தும் பொழுது அந்த கிரகத்தோட காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான் சூரியனால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த இடத்துல இந்த எக்ஸாம்பிளில் சூரியன் நீச்சமாகி சுக்கிரன் ஆட்சி திக்பலத்தில் இருக்க மாதிரி நான் போட்டிருக்கேன். எனவே இந்த இடத்துல சுக்கிரன் திக்பலமாக இருப்பார், ஆட்சி பலத்தில் இருப்பார். நீச்சம் பெற்ற சூரியனை அஸ்தமனப்படுத்தினாலும் பெரிய அளவில் பாதிக்கப்பட மாட்டார். ஆனால் இந்த இடத்துல நீச்சபங்கம் ராஜயோகம் அமைப்பு இன்னொரு விதத்தில் வேலை செய்யும், சூரிய தசையில் வேலை செய்யும். ஸோ சிம்பிளாக நான் சொல்ல வர விஷயம், நீச்சம் பெற்ற சூரியன் ஒரு கிரகத்தை அஸ்தமனப்படுத்தும் பொழுது முப்பது சதவீதத்துக்கு மேலே அந்த கிரகத்தில் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியான இம்பேக்டை, பாதிப்புகளை மாற்ற கொடுக்க முடியாது. ஸோ இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். அதற்கு எதிர்முனையில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாக இருப்பார். உச்சம் பெற்ற சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது, உச்சம் அப்படின்னாலே சித்திரை மாதம் தான் வரும். ஏன்னா சூரியன் அப்பொழுது தான் உச்சமாக இருப்பார். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசி கட்டத்தை கடந்து செல்வார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சுக்கிரன் அஸ்தமனப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த சுக்கிரனால் தன்னோட இயல்பான காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் தன்னோட தசையில் செயல்படுத்த முடியாது. உச்ச சூரியன் என்ன தரணும்னு நினைக்கிறாரோ அதை தான் சுக்கிரனால் தர முடியும். ஸோ உச்சம் பெற்ற சூரியன் அஸ்தமனப்படுத்தும் பொழுது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அந்த கிரகம் தன்னோட இயல்பை இழக்கும், சூரியனோட இயல்பை பெறும் அப்படிங்கிறது இந்த அஸ்தமனத்தில் இருக்கக்கூடிய உண்மை. இந்த இடத்துல சூரியன் ரெண்டாம் அதிபதியாக வந்து பத்தில் உச்சமாக இருக்கனால சுக்கிர தசை நடக்கும் பொழுது ஆல்மோஸ்ட் சூரிய தசை மாதிரி பலன் தரும். சூரியனோட தசை நடைமுறையில் இருந்தால் என்ன பலன் தருமோ அந்த பலன்களை தரும். ஆனால் சுக்கிர தசை நடக்குதா சூரிய தசை நடக்குதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயும் லைஃபு போகும். ஆனால் இந்த இடத்துல லக்னத்துக்கு சூரியன் நல்ல அதிபதி அப்படிங்கிறனால நன்மைகளை கொடுப்பார். ஒரு சிலர் இன்னொரு கொஷின்ஸ் கேட்குறாங்க, சுக்கிரனை சூரியன் அஸ்தமனப்படுத்தும் பொழுது சுக்கிரனோட இயல்பான காரகத்துவம்னு சொல்லக்கூடிய ஆண்மைத்தன்மை, பெண்மைத்தன்மை, காதல், காமம் இந்த விஷயங்களில் குறைபாடுகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தசை நடைமுறையில் இருக்கும் பொழுது அது சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அது சூரியனோட அஸ்தமனத்துக்கு உண்டான பவர். ஆனால் முழுமையாக அவங்ககிட்ட இருந்த அந்த விஷயங்கள் தள்ளி போகாது, கிடைக்காம இருக்காது. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு சூரியன் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ ஆட்சி பெற்ற சூரியன் அஸ்தமனப்படுத்தும் பொழுது என்ன தருவார், என்ன செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ரெண்டில் சூரியன் ஆட்சி, கூட சுக்கிரனுக்கு பதிலாக புதனை போட்டிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி சூரியன் புதனை அஸ்தமனப்படுத்தும் பொழுது சூரியனோட காரகத்துவம் ப்ளஸ் ஆதிபத்தியம் ரெண்டுமே அந்த புதன் தசையில் அந்த ஜாதகருக்கு நல்லாவே கிடைக்கும். ஆனால் புதன் இந்த லக்னத்துக்கு நல்ல அதிபதி கிடையாது. மூணு பன்னெண்டாம் அதிபதி, லக்னாதிபதிக்கு பகை. இந்த லக்னத்துக்கு என்னெல்லாம் கொடுக்கக்கூடாதோ அது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அதிபதி தான் இந்த புதன். ஸோ புதன் தசை வரும்பொழுது, புதன் புத்தி வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சூரிய தசை சூரிய புத்தி வரும்பொழுது அந்த ஜாதகர் கடுமையாக பாதிக்கப்படுவார். இந்த இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் தான். அடிப்படையில் சூரியனும் புதனும் நட்பு தான். ஆனால் புதனோட ஆதிபத்தியம் சூரியனை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிற அமைப்புனால சூரியன் தான் இந்த இடத்துல பாதிக்கப்படுறார், புதன் பாதிக்கப்படலை. ஸோ ஆட்சி பெற்ற சூரியனாக இருந்தாலும் சரி, உச்ச சூரியனாக இருந்தாலும் சரி, நீச்ச சூரியனாக இருந்தாலும் சரி, சூரியன் நல்ல ஆதிபத்தியமாக இருந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல அஸ்தமனம் அப்படிங்கிற விஷயத்தை நினச்சி பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை.
அதே சூரியன் அந்த லக்னத்துக்கு ஆகாத அதிபதியாவோ அல்லது சூரியன் அஸ்தமனப்படுத்தக்கூடிய கிரகம் அந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகமாகவோ இருந்தால் சூரியன் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இந்த வீடியோவில் புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you, bye. ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.